அப்படி ஓரமா. இந்த கும்மி பாட்டு நிகழ்ச்சியை ஹலோ சவுண்ட் வைங்களேன், ஏன் குறைஞ்சிருச்சு? ஹலோ ஹலோ, வெளியே உள்ள ஸ்பீக்கரை கூட்டுங்க. ஹலோ, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பெரிய வெள்ள வலசை நாடார் சமுதாய மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் வாசுதேவநல்லூர் அண்ணாமலை குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லுவாம்பே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஆதிசிவன் தலையமந்த ஆணவமாவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தா.
ஏ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஏ ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய்.
ஏ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
வஞ்சமற்ற தொண்டனுக்கு வஞ்சனை செய்தாய், அந்த பிஞ்சு மகன் நெஞ்சினிலே நஞ்சு கொடுத்தாய்.
ஏ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
நீ பெயருக்கு தகுந்தாற் போல் மாறி வீடு, அந்த பிள்ளை மறுபடியும் வாழ வீடு.
ஏ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
அம்மா விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே. வாங்க. அவ முன்னடக்கும் பிள்ளையார்க்கு
ஏ மின்னடக்கும் பிள்ளையார்க்கு
ஏ தன்னடக்கம் பொன்னாலே,
ஏ தன்னடக்கம் பொன்னாலே,
ஏ தன்னடக்கம் பொன்னாலே,
ஏ தன்னடக்கம் பொன்னாலே.
ஏ ஆதிவள்ளி கைலாசத்தில்,
அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில்,
ஏ ஆதிவள்ளி கைலாசத்தில்,
ஏ ஆதி வெள்ளி கைலாசத்தில்,
ஏ பகவானும் பார்வதியும்,
ஏ பகவானும் பார்வதியும்,
என் பச்சைமாலும் லட்சுமியும்,
அந்த பச்சை மாலு லட்சுமியும்,
என் பிரம்மாவும் சரஸ்வதியும்
அந்த பிரமாவும் சரஸ்வதியும்,
வாழ்ந்து வரும் நாளையில
ஏ ஆண்டு வரும் நாளையிலே
என்ன என்ன நடக்குதம்மா?
ஏ என்ன என்ன நடக்குதப்பா?
ஏ ஒன்னாங்கடல் உவக்கடலாம்,
ஏ ஒன்னாங்கடல் உவ கடலாம், ஏ ஒன்னாங்கடல் உவ கடலாம்,
ஒன்னாங்கடல் உவக்கடலாம், ரெண்டாங்கடல் இருட்டு கடல்,
ஏ ரெண்டாங்கடல் இருட்டு கடல்,
ஏ மூணாங்கடல் மோர்க்கடலாம், நாலாங்கடல் நல்ல தண்ணீர்,
ஏ மூணாங்கடல் மோர் கடலாம், ஏ நாலாங்கடல் நல்ல தண்ணி,
ஏ அஞ்சாங்கடல் அருங்கடலாம்,
ஏ அஞ்சாங்கடல் அருங்கடலாம், ஏ ஆறாங்கடல் நாளக்கடல்,
ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏ ஏழாங்கடல் எழுகடலாம், ஏ எட்டாங்கடல் திட்டுக்கடலாம்,
ஏ ஏழாங்கடல் ஏழு கடலாம், ஏ எட்டாங்கடல் தட்டு கடலாம்,
12ஆம் கடலுக்கப்பான் ஏ கைலாசத்துக்கு பின்னாலேதான் ஏ பளிங்கி வர்ண பாறைகளாம்,
ஏ 12ஆம் கடலுக்கு அப்பால், ஏ கைலாசத்துக்கு பின்னாலதான், ஏ வளைய வண்ண பாறைகளாம்,
ஏ பளிங்கி வர்ண பாறைகளாம்,
ஏ வளைய வண்ண பாறைகளாம்,
ஏ பளிங்கி வர்ண பாறையிலே
ஏ வளைய பாறையிலே
ஏ காற்றடிச்சு மணற்பரப்பி
ஏ காத்தடிச்சு மணல் பரப்பி
ஏ கரையாம்புத்து வளருதையா.
ஏ கரையாம்புத்து வளருதையா.
ஏ கரையாம்புத்து வளருதையா.
ஏ கரையாம்புத்து வளருதையா.
ஏ ஓங்கி நல்ல வளரும் புத்து.
ஏ ஓங்கி நல்ல வளரும் புத்து.
ஏ ஓங்கி நல்ல வளரும் புத்தி.
ஏ ஓங்கி நல்ல வளரும் புத்து.
ஏ ஓராயிரம் வாசல் உண்டு.
ஏ ஓராயிரம் வாசல் உண்டு.
ஏ ஓராயிரம் வாசலில
ஏ ஓராயிரம் வாசலிலே
ஏ ஒரு வாசல் தன்னதியில
ஏ ஒரு வாசல் தன்னதிலே
ஏ நாகலோக பட்டேணமான்.
ஏ நாகலோக பட்டணமா.
ஏ நாகலோக பட்டேணமான்.
அந்த நாகலோக பட்டணத்தே
ஏ நாகலோக பட்டேணத்தில்
ஏ நாகலோக பட்டணத்தே
ஏ 1008 நாகங்களும்
அந்த 1008 நாகங்களும்
ஏ கருநாகமும் சென்னாகமும்.
ஏ கருணா கொஞ்சம் நாகமோ
ஏ கருநாகமும் சென்னாகமும்.
கருணா கொஞ்சம் நாகமோ
ஏ ஐந்து தலை நாகங்களும்
ஏ அஞ்சு தல நாகங்களும்
அந்த நாகலோக பட்டணத்தில்
ஏ நாகலோக பட்டணத்தே
ஏ 1008 நாகங்களும் ஏ கோடான கோடி நாகங்களும்
ஏ 1008 நாகங்களும் ஏ கொடன கொடி நாகங்களும்
ஏ வளர்ந்து வருது நாகலோகம்.
ஏ வறந்து வருது நாகலோகம்.
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ பெரிய பிள்ளை வலசையில
ஏ பெரிய பிள்ளை வளசலிலே
இங்க பெரிய ஒரு கொலவ ஒண்ணு.
ஏ பெரியதோரு குலவ ஒண்ணு.
இங்க வைகாசி மாத்தையில
ஏ வைகாசி மாத்தையிலே
ஏ வடகாசி அம்மாளுக்கு
இந்த வடகாசி அம்மாளுக்கு
ஏ வாய் நிறைய ஒரு குலவ.
ஏ வாய் நிறைய ஒரு குலவ.
ஏ வாசநல்லூர் மாரிக்குத்தான் ஏ வாய் நிறைய ஒரு குலவ.
ஏ வாச நல்லூர் மாறிக்கித்தான் ஏ வாய் நிறைய ஒரு குலவ.
ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ வாழ்ந்து வரும் நாகமெல்லாம்
ஏ நாகலோக பட்டணத்தே ஏ வாழ்ந்து வருது நாகமெல்லாம்.
ஏ வாழ்ந்து வரும் நாளையில
ஏ வாழ்ந்து வரும் நாளையிலே
ஏ நாகத்துக்கே தலைவியாக ஏ நாககன்னி வாழ்ந்து வாரான்.
நாகத்துக்கே தலைவியாக நாககண்ணி வாழ்ந்து வரோம்.
ஏ நாகத்துக்கே தலைவனாக ஏ நாகராச மன்னவனும்
நாகத்துக்கே தலைவனாக ஏ நாகராஜ மன்னவரும்
ஏ வாழ்ந்து வாரார் நாகலோகம்.
ஏ வாழ்ந்து வாரா நாகலோகம்.
ஏ மன்னவரும் தேவியுமா ஏ நாகலோக பட்டணத்தில்
மன்னவரும் தேவியுமா நாகலோக பட்டணத்தே
ஏ வளர்ந்து வாரார் எல்லோருமே.
வளர்ந்து வாரார் எல்லோருமே.
ஏ நாகமெல்லாம் வளர்ந்து வருது.
நாகமெல்லாம் வளர்ந்து வருது.
ஏ வளர்ந்து வரும் நாளையில
வளர்ந்து வரும் நாளையிலே
ஏ நாகலோக பட்டணத்தில்
அந்த நாகலோக பட்டணத்தே
ஏ 12 வருஷ காலம்
ஏ 12 வருஷ காலம்
அங்க பாரமழை பொழியலிய
அங்க பாரமழை பொழியலியே
ஏ நாகலோகம் செழிக்கலிய
அந்த நாகலோகம் ஜெழிக்கலியே
ஏ நாடு செழிக்கலிய,
என் நாடு செழிக்கலியே, அந்த நல்ல மழை பொழியலியே.
என் நல்ல மழை பொழியலிய, ஏ குடிக்க தண்ணி இல்லை என்ன
ஏ குடிக்க தண்ணி இல்லை என்று
அந்த நாகமெல்லாம் அலறுதையா.
என் ஆகமெல்லாம் அலறுதையா.
என் நாகலோக பட்டணத்தில் ஏ குடிக்க தண்ணி இல்லை என்ன
ஏன் நாகலோக பட்டணத்தே ஏ குடிக்க தண்ணி இல்லை என்று
என் நாகமெல்லாம் அலறுதையா.
நாகமெல்லாம் அலறுதையா.
ஏ அலறுகின்ற நேரத்தில
ஏ அலறுகின்ற நேரத்திலே
என் நாகராசன் நாககன்னி
ஏ நாகராஜ நாககண்ணி
மன்னவரும் தேவியுமாம்.
ஏ மன்னவரும் தேவியுமா.
ஏ பகவானே பார்வதியே,
ஏ பகவானே பார்வதியே,
என் நாகலோகம் செழிக்க வேணும்,
அந்த நாகலோகம் ஜெயிக்க வேணும்,
என் நாகலோகம் செழிக்க வேணும்.
நாகலோகம் ஜெயிக்க வேணும்.
ஏ என் குழந்தை எல்லோருமே
குழந்தை எல்லோருமே
ஏ அலறுதையா நாகமெல்லாம்.
அலறுதையா நாகமெல்லாம்.
ஏ குடிக்க தண்ணி இல்லை என்ன
ஏ குடிக்க தண்ணி இல்லை என்று
ஏ அலரும் சத்தம் கேட்கலையோ.
ஏ அலறு சத்தம் கேட்கலியோ.
ஏ பகவானே பார்வதியே,
ஏ பகவானே பார்வதியே,
ஏ நாகராசன் சொன்ன போது,
நாகராஜன் சொன்ன போது,
ஏ பார்வதியால் சொன்ன போது,
ஏ பார்வதியா சொன்ன போது,
ஏ வருண நல்ல பகவானோ ஏ நாகலோக பட்டணத்தில் ஏ மழையதுதான் பொழிய வைக்க,
ஏ வருட நல்ல பகவானே, நாகலோக பட்டணத்தே ஏ மழையது தான் பொழிய வைக்க
ஏ நாகலோகம் செழிக்க ஐயா.
நாகலோகம் ஜெயிக்கணுமே.
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பெரிய உள்ள பெண்கள் எல்லாம்
ஏ போடுகம்மா ஒரு குலவு, ஏ பெரிய பிள்ளை பெண்கள் எல்லாம்
என் பவுசோட ஒரு குலவ,
பவுசோட ஒரு குலவ
ஏ நாகலோகம் செழிச்சிருச்சே, ஏ நாடு செழிச்சிருச்சே,
நாகலோகம் செழிச்சிருச்சு, என் நாடு செழிச்சிருச்சு,
ஏ நல்ல மழை பொழிஞ்சிருச்சே.
அந்த நல்ல மழை பொழிஞ்சிருச்சு.
ஏ அந்த நல்ல நேரத்திலே
அந்த நல்ல நேரத்திலே
நாககன்னி அம்மாளுக்கு,
அந்த நாககண்ணி அம்மாளுக்கு
ஏ தலைவியான நாககன்னிக்கு
ஏ தலைவியான நாககண்ணிக்கு
ஏ 30 வருஷமாச்சு,
ஏ 30 வருஷமாக
அவளுக்கு முடிதறிக்க குழந்தை இல்லை.
ஏ முடிதறிக்க குழந்தை இல்லை.
ஏ தலைவியான நாககன்னிக்கு ஏ 40 வருஷமாச்சு, அவளுக்கு நாட்டையாள குழந்தை இல்லை.
ஏ தலைவியான நாகண்ணிக்கு ஏ 40 வருஷமாச்சு. ஏ நாட்டையாள குழந்தை இல்லை.
அந்த நாககன்னி அம்மாளுக்கு
அந்த நாககண்ணி அம்மாளுக்கு
ஏ 50 வயசுமாச்சே,
50 வருஷமாச்சு,
ஏ 50 வருஷமாச்சே.
50 வருஷமாச்சு.
அந்த நாககன்னி அம்மாளுக்கு
அந்த நாககண்ணி அம்மாளுக்கு
யானும் இல்ல பெண்ணும் இல்ல,
ஏ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஏ ஆணுமில்லை பெண்ணுமில்லை.
யானும் இல்ல பெண்ணும் இல்ல. ஏ அலறுதாளானாக கண்ணி.
ஏ அலறுவாளனாக கண்ணி.
ஏ என் கணவ மன்னவரே,
ஏ எங்க நவா மன்னவரே.
ஏ என் கணவ மன்னவரே,
ஏ எங்க நவா மன்னவரே.
ஏ எனக்கு வாய்த்த நாகமன்னா, எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா, எனக்கு சொத்து இருக்கு சுகம் இருக்கு,
ஏ எனக்கு வாய்த்த நாகம் மன்னா. எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா. சொத்து இருக்கு சுகம் இருக்கு.
ஏ சொத்தாள பிள்ளை இல்லை,
ஏ சொத்தையாள பிள்ளை இல்லை.
நமக்கு மண் இருக்கு மனை இருக்கு, ஏ மண்ணாள மதளை இல்லை,
ஏ மண் இருக்கு மனை இருக்கு. ஏ மண்ணாள முதலை இல்லை.
நம்ம பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு,
ஏ பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு.
ஏ பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு,
ஏ பொண்ணு இருக்கு பொருள் இருக்கு.
ஏ பொன் போட பிள்ளை இல்லை,
ஏ பொண்ணோட பிள்ளை இல்லை.
ஏ என் கணவா மன்னவரே,
ஏ எங்க நவா மன்னவரே.
எனக்கு ஏனோ குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஏன குழந்தை இல்லை.
நான் ஒரு குத்தமும் செய்யலியே,
நான் ஒரு குத்தம் செய்யலையே.
ஏ என் கணவா மன்னவரே,
ஏ எங்க நவா மன்னவரே.
ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னா,
ஏ எனக்கு வாய்த்த ராஜா மன்னா.
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா.
நான் அண்ணன் கேட்டு வந்தவர, அண்ணன் கேட்டு வந்தவர,
அண்ணன் கேட்டு வந்தவர். நான் அண்ணன் கேட்டு வந்தவர.
நான் புறவர சொல்லலிய,
நான் பிறவர சொல்லலையே.
நான் எரணாங்கட்டு வந்தவர, நான் எரணாங்கட்டு வந்தவர, நான் எட்டி போக சொல்லலிய,
ஏ எரண கேட்டு வந்தவர. ஏ எரண கேட்டு வந்தவர. நான் எட்டி போக சொல்லலையே.
நான் தர்மம்னு கேட்டவர,
அண்ணவனே கேட்டவர.
நான் தர்மம் கேட்டு வந்தவர,
ஏ தர்மம் கேட்டு வந்தவர.
நான் தள்ளி போக சொல்லலிய,
தள்ளி போக சொல்லலையே.
ஏ என் கணவா மன்னவர,
எங்கனவா மன்னவரே.
ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னான், ஏ ஒரு குழந்தை வேணும்னு ஏ அடம்பிடிக்கா நாக கண்ணி, வா ஒரு குழந்தை வேணும்னு
ஏ எனக்கு வாய்த்த ராஜா மன்னா. ஏ ஒரு குழந்தை வேணுமின்னு. ஏ அடம்பிடிக்கானாக கண்ணி. ஒரு குழந்தை வேணுமின்னு.
ஏ அடம்பிடிக்கா நாக கண்ணி, ஏ நாகலோக பட்டணத்தில்
அடம்பிடிக்கானாக கண்ணி. நாகலோக பட்டணத்தே.
ஏ அடம்பிடிக்கா நாக கண்ணி, ஏ மன்னவனே நாகராஜாவன்,
அடம்பிடிக்கா நாககண்ணி. மன்னவரே நாகராஜா.
என்ன குறை இருந்தாலும்
என்ன குறை இருந்தாலும்
குழந்தை குறை இருக்கக்கூடாது, ஏ என் கணவா மன்னவரே,
குழந்தை குறை இருக்கக்கூடாது. ஏ எங்கனவா மன்னவரே.
எனக்கு 50 வயசுமாச்சு,
50 வயசுமாச்சு.
ஏ 50 வயசுமாச்சு,
ஏ 50 வயசுமாச்சு.
நான் மாண்டு மாடிந்தேன், ஆனால்
நாம் ஆண்டு மாடிந்தேனானோ
மாநிலத்தில் வாழலாமோ, எனக்கு பேரு சொல்ல பிள்ளை வேணும், ஏ சொல்லுதாளே நாககன்னி,
இந்த மாநிலத்தில் வாழலாமோ? ஏ பேரு சொல்ல பிள்ளை வேணும். சொல்லுதாளே நாககண்ணி.
சொல்லுகின்ற நேளையில
சொல்லுகின்ற வேளையிலே
ஏ முத்து போல கண்ணீரத்தாம் ஏ முகமெல்லாம் வடிக்காளே,
முத்து போல கண்ணீரத்தான் முகமெல்லாம் வடிக்காளே.
ஏ அத்தானே நாகமன்னா,
ஏ தானே நாகம்மன்னா
ஏ என் கணவா நாகமன்னா, நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா?
எங்கணவா நாகம்மன்னா நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா?
எனக்கு ஏனோ குழந்தை இல்லை.
எனக்கு ஏன குழந்தை இல்லை?
நான் பார்ப்பாரை பழிக்கலிய,
நான் பாப்பாரை பழித்தேனோ,
பார்ப்பாரை பழித்தேனோ, நான் பழி போட்டு பேசினேனோ,
பாப்பார பழித்தேனோ, நான் பழி போட்டு பேசினேனோ,
பழி போட்டு பேசினேனோ, நான் ஊர் புரணி பேசலிய,
பழி போட்டு பேசினேனோ, நான் ஊர் புரணி பேசலியே,
ஏ யார் குடிய உங்க எடுக்கலிய,
நான் யார் கூடிய உங்கெடுக்கலியே,
ஏ எனக்கு ஏனோ குழந்தை இல்லை.
எனக்கு ஏன குழந்தை இல்லை?
நான் ஒரு குத்தமும் செய்யலிய,
நான் ஒரு குத்தம் செய்யலையே,
ஏ பட்டி அடைக்கும் கூண்டுக்குள்ள நான் பாம்பை கொண்டு அடைக்கலிய,
ஏ பட்டி அடையும் கொண்டு கொள்ள நான் பாம்பை கொண்டு அடைக்கலையே,
தாயில்லா குழந்தைகளை
தாயில்லா குழந்தைகளை
நான் தலையில அடிக்கலிய,
தலையில தான் அடிக்கலையே,
ஏ மாதா இல்ல பிள்ளைகளை
மாதா இல்ல பிள்ளைகளை
நான் மண்டையிலே கொட்டேலிய,
நான் மண்டையிலே கொட்டலையே,
ஏ என் கணவா மன்னவனே,
எங்க மன்னவரே
ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னா,
எனக்கு வாய்த்த ராஜா மன்னா,
ஏ என்ன கூரை இருந்தாலும்
ஏ என்ன குறை இருந்தாலும்
குழந்தை இல்லாம வாழக்கூடாது.
ஏ குழந்தை இல்லாம வாழக்கூடாது.
நான் தங்க கூடை எடுத்து,
ஏ தங்க கோடை எடுத்து,
நான் தங்க கூடை எடுத்து
ஏ தங்க கோடை எடுத்து
நான் தண்ணிக்கு தான் போனேன்.
நான் தண்ணிக்கு தான் போனேன் நானா,
ஆனால் என்னைய மலடி வாரா என்று சொல்லி என்னைய மறைஞ்சு நின்று பேசுதாளே.
ஏ மலடி வாரா என்று சொல்லி ஏ மறைஞ்சு நின்று பேசுதாரு.
நான் வெள்ளி கோடை எடுத்து,
வெள்ளி கோடை எடுத்து,
நான் வெள்ளி கோடை எடுத்து நான் வீதிக்கு தான் போனேன்.
வெள்ளி கோடை எடுத்து நான் வீதிக்கு தான் போனேன் நானா,
ஆனால் என்னைய இருசி வாரா என்று சொல்லி என்னைய ஏளனமா பேசுதாளே.
ஏ இறுகி வாரா என்று சொல்லி இளனமா பேசுதாரே.
ஏ என் கணவா மன்னவரே,
எங்கனவா மன்னவரே
எனக்கு வெக்கமாக இருக்குதையா.
வெக்கமாக இருக்குதையா,
என் குழந்தை இல்லாம வாழக்கூடாது.
குழந்தை இல்லா வாசலுக்கு,
ஏ குழந்தை இல்லா வாசலுக்கு
குழந்தை இல்லா வாசலுக்கு
ஏ கோவலையரும் வருவதுண்டோ?
ஏ குவளையரு வருவதுண்டோ,
மழலை இல்லா வாசலுக்கு
மதளை இல்லா வாசலுக்கு
மன்னவர்கள் வருவதுண்டோ?
ஏ மன்னவர்கள் வருவதுண்டோ,
பிள்ளை இல்லா வாசலுக்கு
பிள்ளை இல்லா வாசலுக்கு
பெரியோரும் வருவதுண்டோ?
ஏ பெரியோரும் வருவதுண்டோ,
ஏ என் கணவா மன்னவனே,
எங்கண்ணவா மன்னவரே
ஏ எனக்கு வாய்த்த நாகமன்னா, ஏ குழந்தை இல்லை என்று எண்ணி ஏ அலறுதாளே நாககன்னி,
எனக்கு வாய்த்த நாகம் மன்னா, குழந்தை இல்லை என்று எண்ணி அலறுதாளே நாககண்ணி,
ஏ முத்து போல கண்ணீரத்தான் ஏ முகமெல்லாம் வடிக்காளே.
ஏ முத்து போல கண்ணீரத்தான் அவ முகமெல்லாம் வடிக்காளே.
ஏ என் கணவா நாகமன்னா,
ஏ கணவா நாகமன்னா
நாம் பெண்ணாக பிறக்கலாமோ?
நாம் பெண்ணாக பிறக்கலாமோ?
என் நாகத்திலே பிறக்கலாமோ?
நாகத்திலே பிறக்கலாமோ?
நான் தலைவியாக இருக்கலாமோ?
தலைவியாக இருக்கலாமோ?
என் நாகலோக பட்டணத்தில் நான் தலைவியாக இருந்து என்ன?
நாகலோக பட்டணத்தே தலைவியாக இருந்து என்ன?
எல்லா பவுசும் தான் இருக்கு,
எல்லா பவுத்தும் தான் இருக்கு.
குழந்தை பவுசி இல்லை ஐயா.
ஏ குழந்தை பவுதி இல்லை ஐயா.
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ எங்கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னா, ஏ எந்தரத்து பெண்களெல்லாம், ஏ எந்தரத்து பெண்களெல்லாம், ஏ 8 பிள்ளைக்கு தாயாயிட்டாய்.
ஏ எனக்கு வாய்த்த நாகமன்னா, ஏ எந்த ரத்தே பெண்டேகள்லாம், ஏ எந்த ரத்தே பெண்டேகள்லாம், அவ 8 பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் ஏ பல பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் அவ பல பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ எதிர் வீட்டு பெண்கள் எல்லாம் அப்படியே 7 பிள்ளைக்கு தாயாயிட்டாய்.
அந்த எதிர்த்த வீட்டு பெண்கள் எல்லாம் 7 பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் ஏ பல பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம் அவ பல பிள்ளைக்கு தாயாயிட்டா.
ஏ என் கணவா மன்னவனே, ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னாய், எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஐயா.
ஏ எங்கனவா மன்னவரே, எனக்கு வாய்த்த ராஜம் மன்னா, ஏ ஒரு குழந்தை இல்லை ஐயா.
அலறுதாளே நாககன்னி, நான் பெண்ணாக பிறக்கலாமோ?
உதாளி நாககண்ணி பெண்ணாக பிறக்கலாமோ?
அலறுதாள நாககன்னி, ஏ பெருங்குலவ போடுங்கம்மா.
அருதாள நாககண்ணி பெருங்கொலப போடுங்கம்மா.
அலறுதாளே நாககன்னி,
அருதாளி நாககண்ணி
ஏ என் கணவா நாகமன்னா, நான் பெண்ணாக பிறக்கும் போது
எங்கனவா நாகம்மன்னா பெண்ணாக பிறக்கும் போது
அவ ஒரு மருந்த தின்னிருக்கலாம்.
அவ கரிமருந்த தின்னால் என்ன?
இன கருவாக சனிக்கும் போது,
நான் கருவாக ஜனிக்கும் போது,
என்னைய கருவாக சனிக்கும் போது ஒரு கறி மருந்த தின்னு இருக்கலாம்.
கருவாக ஜனிக்கும் போது கரிமருந்த தின்னால் என்ன?
என்னைய உருவாக சனிக்கும் போது
நான் உருவாக ஜனிக்கும் போது
அவ ஒரு மருந்த தின்னு இருக்கலாம்.
ஏ ஒரு மருந்த தின்னால் என்ன?
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ எங்கனவா மன்னவரு
நான் பிறந்து தவிச்சு வந்து நிக்க,
நீக்குத்தானே வந்து நிக்க,
நான் குழந்தை இல்லை என்று எண்ணி
ஏ குழந்தை இல்லை என்றே சொல்லி
நாலது புலம்பி நிக்கேன் ஐயா.
அழுது புலம்பி நிக்கேன் ஐயா.
எனக்கு மலடி பட்டம் போகும் மாயா, என் மலடி பட்டம் போகும் மாயா.
மலடிப்பட்டம் போகுமாயா, மலடிப்பட்டம் போகுமாயா.
என் மன்னவனே நாகராஜா, எனக்கு இருசி பட்டம் போகும் மாயா.
ஏ மன்னவனே நாகராஜா, ஏ இறுதிப்பட்டம் போகுமாயா.
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ எங்கனவா மன்னவரே
ஏ என்று சொல்லி நாககன்னி, ஏ அலறுதானே புலம்புதானே.
என்று சொல்லி நாககண்ணி ஏ அலறுதாளே புலம்புதாளே.
ஏ என் கணவா மன்னவரே, நமக்கு நிறகுடத்து தண்ணியில
ஏ எங்கண்ணவா மன்னவரே, ஏ நிறகுடத்து தண்ணீரிலே,
என் நின்னளம்ப பிள்ளை இல்ல.
ஏ நின்னலம்ப பிள்ளையிலே,
நம்ம குறக்குடத்து தண்ணியில
ஏ கொடுத்து தண்ணீரிலே.
நமக்கு கோதி விளையாட பிள்ளை இல்ல.
ஏ கோதி விளையாட பிள்ளை இல்லை.
நம் மழை வேஞ்ச முத்தத்தில.
மழை பேஞ்ச முத்தத்திலே.
நமக்கு மழை வேஞ்ச முத்தத்தில.
ஏ மழை பேஞ்ச முத்தத்திலே.
ஏ மந்தளைய மதள இல்ல.
ஏ மண்களைய மதள இல்லை.
அந்த மந்தளந்த கைகளோட
மண்களஞ்ச கையோடு.
என் மடி பிடிக்க மதள இல்ல.
மடி பிடிக்க மதள இல்லை.
ஏ என் கணவா மன்னவரே அப்படியே.
கணவா மன்னவர்.
ஏ எனக்கு வாய்த்த ராசமன்னா.
எனக்கு வாய்த்த ராஜ மன்னா.
ஏ எல்லா பவுசும் எனக்கு இருக்கு.
ஏ எல்லா பவுசு எனக்கு இருக்கு.
ஏ குழந்த பவுசு இல்ல ஐயா.
குழந்த பவுசு இல்லை ஐயா.
ஏ மன்னவனே நாகராஜா.
ஏ மன்னவனே நாகராஜா.
ஏ மன்னவனே நாகராஜா.
ஏ மன்னவனே நாகராஜா.
ஏ என் கணவா மன்னவனே.
எங்க நவா மன்னவரே.
ஏ நானும் மட்டும் மலடல்ல.
நானு மட்டும் மலடல்ல.
மந்தையில மேஞ்சு வரும்.
மந்தையிலே மேஞ்சி வரும்.
நம்ம மந்தையில மேஞ்சு வரும்.
ஏ மந்தையிலே மேஞ்சி வரும்.
ஏ மயில பசு மலடாச்சு.
ஏ மயில பசு மலடாச்சு.
நம்ம வேலியில மேஞ்சு வரும்.
வேலியிலே மேஞ்சி வரும்.
ஏ வெள்ளாடும் மலடாச்சு.
ஏ வெள்ளாடு மலராச்சு.
நம்ம குப்பையில மேஞ்சு வரும்.
ஏ குப்பையிலே மேஞ்சி வரும்.
ஏ குறுங்கோழியும் மலடாச்சு.
இந்த குறுங்கோலி மடலாச்சு.
நம்ம காட்டில மேஞ்சு வரும்.
காட்டுயிலே மேஞ்சி வரும்.
இந்த காட்டு பண்ணி மலடாச்சு.
இந்த காட்டு பண்ணி மலடாச்சு.
ஏ எங்கையில வைத்த மரம்.
மயிலே வைத்த மரம்.
ஏ மாங்காயும் காய்க்கும் மரம்.
ஏ மாங்காயும் காய்க்கும் மரம்.
ஏ மாங்காயும் காய்க்கலிய.
மாங்காயும் காய்க்கலையே.
ஏ மாங்காயும் காய்க்கலிய.
மாங்காயும் காய்க்கலையே.
நான்.